வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க? Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். நேத்து நாம பார்க்க முடியாம போச்சு, ஏன்னா நேற்று நான் டிராவல்ல இருந்தேன். அதனால நேத்து நம்முடைய லைவ் இல்லை. ஓகே, கிளியரா இருக்குதா? கரெக்டாக இருக்குதா ஆங்கிள்? ஓகே, யார் யார் வந்திருக்கீங்க? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மி ஹபீப், ஷிஃபானா அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? Welcome. Mufliya Syed பாஷா எப்படி இருக்கீங்க? அஹ்மத் மீரல் எப்படி இருக்கீங்க? சுமையா ஹப்சா ஃபையா ஹாரிஸ் welcome. Mariam Rajapalayam பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவங்களுடைய ஃபதாயிலுல் கலிமாத்தில் அர்பா, 4 வார்த்தைகளின் சிறப்புகள் புத்தகத்துல நாம படிக்க போகிற பாடம் இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாள் வாழ்ந்தவரை சிறந்தவராக்கும் வார்த்தைகள். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு அல்லாஹ் ஒருத்தருக்கு வயசு கொடுத்திருக்கிறான் அப்படின்னா அவருடைய அமல்கள்ல சிறந்த, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சிறந்த வார்த்தைகள் அப்படிங்கிறதுல இன்னைக்கு அந்த 4 வார்த்தைகளை பத்தி ஹதீஸ்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம படிக்க போறோம். ஓகே, வேற யாரு வந்திருக்கிறீங்க புதுசா நான் கூப்பிட்ட பிறகு? Okay Ustad, are you know Jamia Al Hind Al Islamia in Kerala? Yes, I know. ஆமாம், அது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இஸ்லாமிக் சலஃபியா இன்ஸ்டிடியூட் தான் எனக்கு தெரிஞ்சு. அவங்களுடைய ஒரு யூனிட் தமிழ்ல கூட இப்ப சமீபத்துல இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சேலத்துல அல் ஹிக்மான்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்க கூட இப்ப நான் வார வாரம் அக்கீதா கிளாஸ் மட்டும் எடுக்கிறேன், அக்கீதா வகுப்பு. ஓகே, நீங்க படிக்கிறவங்க தாராளமா ஜாயின் பண்ணி படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, நம்முடைய பாடத்துக்கு போயிருவோம். இந்த வார்த்தைகளின் சிறப்புகளில் ஒன்று எந்த வார்த்தைகள்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த வார்த்தைகளுக்கு சிறப்புகள் நிறைய நன்மைகள் சிறப்புகள் இருக்குது. அதை பத்தி ஹதீஸ்களை படிச்சுக்கிட்டு வரோம். இந்த மாதிரி சிறப்புகள்ல ஒரு விஷயம், இவற்றை அதிகமாக ஓதியும் நீண்ட நாள் உயிர் வாழ்ந்தும் வருகிற ஒரு இறை நம்பிக்கையாளரை விட அல்லாஹ்வோட மிகச்சிறந்தவர் வேறு யாரும் இல்லை. இந்த சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பரை அதிகமா ஓதிக்கொண்டிருக்கிறார் ஒருத்தர், அவர் ரொம்ப காலம் வாழவும் செய்யறார், நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறார். அதாவது அவருக்கு வயசு நிறைய, அல்லாஹ் ஆயுள அதிகமா கொடுத்திருக்கிறான் அப்படின்னா அவரை விட வேற யாரும் சிறந்தவரா இருக்க முடியாதான். ஏன்னா அவரு அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு முஃமின்.
அதே நேரத்துல அவரு நிறைய அமல் செய்யறார். எப்படிப்பட்ட அமல்னா இந்த 4 வார்த்தையில் அதிகமா ஓதி இருக்கிறார். அப்படின்னா அவர் மத்தவங்களை விட அவரோட வயசு குறைந்தவங்க, இதை ஓதிக்கொண்டே இருந்தாலும் வயசு குறைந்தவங்க இருப்பாங்க இல்லையா, கொஞ்ச காலத்துல மூத்தா போனவங்க, இவர் அளவுக்கு வாழாதவங்க. அப்ப அவங்களை விட ஈமான் உள்ள இவர் அல்லாஹ்வோட ரொம்ப சிறந்தவர் அப்படின்ட்டு ஷேக் சொல்றாங்க. அப்புறம் அப்துல்லா இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக, அவங்க மூலமா, வாயிலாகனா அவங்க மூலமா, அப்படி ஒரு சஹாபி அவங்க மூலமா ஹசன் என்ற தரத்தில் இந்த ஹதீஸ் ஹசன் அழகானது, ஏற்கத்தகுந்தது, அதாவது இந்த ஹதீஸ நம்ம ஏத்துக்கணும் அப்படிப்பட்ட தரத்துல கிரேடுல ஒரு ஹதீஸ் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்களும் நசாஇ அவர்களும் இரவும் பகலும் செய்யப்படுகிற அமலாக ஒரு நபி மொழியை அறிவிக்கிறார். ரெண்டு இமாம்கள் அவங்களுடைய ஹதீஸ் புத்தகத்துல இந்த ஹதீஸ பதிவு செய்திருக்கிறாங்க, எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அப்துல்லா இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி, ரசூலுல்லாஹ் கண்ணால நேர்ல பார்த்தவங்க, காதால அவங்க சொல்றதை கேட்டவங்க, அவங்க சொன்னதை இமாம் அஹ்மது இமாம் நசாயியும் பதிவு செய்திருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டா இரவும் பகலும் செய்யப்படுகிற அமலா, அதாவது ராத்திரியும் சரி பகல்லையும் சரி எப்பவும் செய்ய வேண்டிய அமல்கள்ல சில அமல்கள் இருக்குது. அந்த மாதிரி அமல்கள்ல இந்த ஹதீஸ சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த 4 வார்த்தைகளை சொல்றதுடைய சிறப்புகளை பத்திய ஹதீஸ அதுல கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஷேக் அவர்கள் இந்த ஹதீஸ பத்தி சொல்றாங்க. அன்ன நஃபரம் மின் பனி உத்ரத ثلاثة أتوا النبي صلى الله عليه وسلم فأسلموا. قال فقال النبي صلى الله عليه وسلم من يكفيكم؟ قال طلحة أنا. قال فكانوا عند طلحة فبعث النبي صلى الله عليه وسلم بعثا فخرج أحدهم فاستشهد. قال ثم بعث بعثا آخر فخرج فيه آخر فاستشهد ثم مات الثالث على فراشه. قال طلحة فرأيت هؤلاء ثلاثة الذين كانوا عندي في الجنة، فرأيت الميت على فراشه أمامهم، ورأيت الذي استشهد آخرا يليه، ورأيت الذي أولهم آخرهم. قال فدخلني من ذلك. قال أتيت النبي صلى الله عليه وسلم فذكرت ذلك له. قال فقال رسول الله صلى الله عليه وسلم وما أنكرت من ذلك، ليس أحد أفضل عند الله من مؤمن யுஅம்மிரு ஃபில் இஸ்லாமி லிதஸ்பீஹிஹி வ தக்பீரிஹி வ தஹ்லீலிஹி. உத்ரா அப்படிங்கிற ஒரு கோத்திரம், ஒரு பெரிய குடும்பம். ஓகே, அந்த உத்ரா அப்படிங்கிற கோத்திரத்துல 3 பேர். அந்த 3 பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து இஸ்லாமை தழுவினார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ உத்ரா அப்படிங்கிற ஒரு கூட்டம், ஒரு கோத்திரம்னா ஒரு ட்ரைபல் பீப்புள், அதாவது அவங்க பெரிய ஃபேமிலியா இருப்பாங்க. அவங்க வந்து ரசூலுல்லாவோட வராங்க. அதுல 3 பேர் வராங்க. வந்து ரசூலுல்லாவோட இஸ்லாமை தழுவிட்டாங்க. அப்புறம் முஸ்லீம் ஆயிட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை ஷஹாதாவை சொல்லி கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டாங்க. முதல்ல காஃபிரா இருந்தாங்க, இப்ப முஸ்லீம் ஆயிட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் விஷயத்தில் என்னிடம் பொறுப்பேற்பவர் யார் என்று கேட்க, அப்போ அல்லாஹ்வுடைய நபி கேட்கிறாங்க அங்க இருந்த சஹாபாவிடம், இவங்க விஷயத்துல யார் பொறுப்பேற்றுக் கொள்றீங்க அப்படின்னு. அவங்களை கவனிக்கிறது, அவங்களுக்கு உதவிகள் செய்யறது, இதுல யாராவது பொறுப்பெடுத்துக்கிறீங்களா? அவங்களுக்கு இஸ்லாம் எடுத்து சொல்றது, அவங்களுக்கு தொழுகை சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? அப்போ அதுல பொறுப்பெடுத்துக்கிறவங்க யாரு? இது அல்லாஹ்வுடைய நபியுடைய வழக்கம். எப்பவுமே யாராவது முஸ்லீம் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு யாராவது பொறுப்பெடுத்துக்கிறீங்களான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான் இன்னைக்கு நம்ம செய்யணும். இன்னைக்கு யாராவது முஸ்லீம் ஆறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஷஹாதா கலிமா சொல்லி முஸ்லீம் ஆறாங்கன்னா நாம என்ன செய்யணும்னா, ஒண்ணு நாமே பொறுப்பெடுத்துக்கணும். இல்லைன்னா மத்தவங்க யார்கிட்ட நீங்க கொஞ்சம் பொறுப்பெடுத்துங்க, அவங்களுக்கு உதவுங்க, அவங்களுக்கு கைட் பண்ணுங்க, அவங்களுக்கு இஸ்லாம் எடுத்து சொல்லுங்க, மார்க்க கல்வி உள்ள யார்ட்டையாவது சொல்லி அவங்கள கைட் பண்ண வைக்கணும். ஓகேயா? அவங்களுக்கு தொழுகையெல்லாம் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை, கஷ்டங்கள் என்ன, அதை பார்த்து அவங்களுக்கு உதவணும். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் செய்வாங்க. அப்ப இவங்களுக்கு யாராவது பொறுப்பெடுத்துக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி கேட்க, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா என்ன சொல்றாங்க, ரலியல்லாஹு அன்ஹு, நான் அப்படிங்கிறாங்க, நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பிறகு அவர்கள் மூவரும் தல்ஹாவின் பொறுப்பில் இருந்தார்கள். அந்த உத்ரா கோத்திரத்துல வந்த 3 பேரும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய பொறுப்புல இருந்தாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்ப அவர்கள் ஒருவர் அப்படையில் சென்று வீரமரணம் அடைந்தார். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுக்காக ஒரு படையை அனுப்புறாங்க. சோல்ஜர்ஸ்ல இருக்கிற ஒரு கூட்டம், சஹாபாக்கள்ல சிலர் எல்லாத்தையும் தயார் பண்ணி எதிரிகளை தாக்குறதுக்கு, அவங்களுக்கு இஸ்லாம் சொல்றதுக்கு, இந்த மாதிரி ஒரு தேவைக்காக ஒரு கூட்டத்தை, ஒரு சோல்ஜர்ஸ படைக்கு அனுப்பி வைக்கிறாங்க, படையா அனுப்புறாங்க. அந்த படையில இந்த முஸ்லீமான 3 பேர் இருந்தாங்க. 3 பேர் இருந்தாங்க, கவனிங்க. அப்போ அந்த படையில ஒருத்தர் வந்து ஷஹீத் ஆயிட்டார். என்ன, வீரமரணம் அடைஞ்சிட்டார். அல்லாஹ்வின் பாதையில உயிரை கொடுத்தார், ஜிஹாதுக்கு போனார், உயிரை கொடுத்தார். பின்பு மறுமுறை நபி அவர்கள் படையை அனுப்ப அவர்கள் இன்னொருவர் புறப்பட்டு சென்று, முதல்ல ஒரு படை அனுப்பும் போது அதுல ஒருத்தர் போனார், அவர் ஷஹீத் ஆயிட்டார். இன்னொரு ஒரு படை அனுப்புறாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல இன்னொருத்தர் அனுப்பி வைக்கிறாங்க, அவரும் ஷஹீத் ஆயிட்டார், அவரும் வீரமரணம் அடைந்துட்டார். பின்பு மூன்றாம் நபர் படுக்கையிலே காலமாகி விட்டார். 2 பேரு ஜிஹாதுக்கு போய் ஷஹீத் ஆயிட்டாங்க. 3 பேர் முஸ்லீம் ஆனாங்கல்ல, அப்ப இன்னும் ஒருத்தர் இருக்கார்ல, இவர் சாதாரணமா அவர் ஜிஹாதுக்கு அனுப்பப்படல, அவர் இருந்தாரு. அவர் வீட்டுல இருக்கும்போது படுத்த படுக்கையில அவர் படுத்திருக்கும் போது அவர் ஷஹீதாகி, அதாவது அவர் படுக்கையிலே இறந்துட்டார். சரியா, அவர் படுக்கையிலே இறந்து விட்டார். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், இப்ப தல்ஹா சொல்றாங்க, என்னிடம் இருந்த அந்த மூவரையும் கனவில் சொர்க்கத்தில் இருக்க கண்டேன். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இந்த 3 பேர் இறந்த பிறகு கனவு பாக்குறாங்க. அந்த கனவுல பார்த்தா 3 பேரும் சொர்க்கத்தில் இருக்கிறதா பாக்குறாங்க. இதுல பாருங்க, அப்போது படுக்கையிலேயே மரணமானவரை அவர்கள் முதன்மையானவராக கண்டேன். பாருங்க, 3 பேர்ல 2 பேரு ஜிஹாதுக்கு போய் ஷஹீத் ஆயிட்டாங்க. ஒருத்தர் படுக்கையில தான் இறந்துட்டார். ஓகே, அவர் ஜிஹாதுக்கு அனுப்பப்படல, அவர் படுக்கையில தான் இறந்தார். ஆனா 3 பேரும் சொர்க்கத்துல இருக்கிறவரா தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க கனவுல. அதுல யார் படுக்கையில இறந்துட்டாரோ அவர் பார்த்தா அவர் தான் முதல் ஆளா சொர்க்கத்துக்கு போறவரா பாக்குறாங்க, சொர்க்கத்துல முதல் ஆளா இருக்கிறவரா பாக்குறாங்க. இப்ப பாருங்க, ரெண்டாவதாக வீரமரணம் அடைந்தவரை அவருக்கு அடுத்து இருக்க கண்டேன். இப்போ முதல்ல ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர், அப்புறம் தான் மூணாவது ஆள் தானே வந்து படுக்கையில இறந்தவர். இப்ப படுக்கையில இருக்க முதல் ஆளா சொர்க்கத்துல இருக்கிறவரா பாக்குறாங்க. ரெண்டாவதா ஷஹீதானார் இல்லையா, அவர் வந்து அதுக்கு அடுத்த நிலையில இருக்கார். அப்போ சொர்க்கத்துல ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருக்கார். அப்புறம் பாருங்க, ஆரம்பமாக வீரமரணம் அடைந்தவரை அவர்கள் இறுதியாக இருக்க கண்டேன். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஷஹீதானாரே அவர் வந்து கடைசியில இருக்கார், சொர்க்கத்துல கடைசியில இருக்கிறவரா நுழைஞ்சவரா இருக்கார். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து இதை பற்றி தெரிவித்தேன். தல்ஹா சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நான் அல்லாஹ்வுடைய நபிட்ட வந்து இதை சொன்னேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதில் எதை நீங்கள் மறுக்கிறீர்கள்? நீங்க இது எதை மறுக்க முடியும்? தக்பீர், தஸ்பீஹ், தஹ்லீல், தஹ்மீத் ஆகியவற்றை அதிகமாக சொல்லி இஸ்லாமியராகவே நீண்ட காலம் உயிர் வாழ்ந்த ஒரு இறை நம்பிக்கையாளரை விட அல்லாஹ்வோட மிகச் சிறப்பிற்குரிய எவரும் இல்லை என்று கூறினார்கள். 3 பேரும் மூத்தானவங்க தான், அதுல 2 பேரும் முதல்ல மூத்தாயிட்டாங்க. அவங்க ஜிஹாதுல ஷஹீதா அல்லாஹ்வின் பாதையில உயிரே கொடுத்தவங்க தான். ஆனா இந்த 3 பேர்ல யார் ஒருத்தர் கடைசியா மௌத்தானாரோ அவர் கொஞ்சம் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கார், கொஞ்சம் காலம் கூட வாழ்ந்திருக்கார். அந்த காலகட்டத்துல அவர் வாழ்ந்துட்டு இருந்த நேரத்துல மத்தவங்க இறந்துட்டாலும் இவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இவரு தக்பீர் சொல்லியிருக்கிறாரு, அல்லாஹு அக்பர், தஸ்பீஹ் சொல்லியிருக்காரு, அல்ஹம்துலில்லா, தஹ்லீல் சொல்லியிருக்காரு. தஹ்லீல்னா என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அப்புறம் என்ன தஹ்மீத், தஹ்மீதுங்கிறது அல்ஹம்துலில்லா, தஸ்பீஹ் வந்து சுப்ஹானல்லாஹ். ஓகே, நல்லா கவனிங்க. தக்பீர் அல்லாஹு அக்பர், தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ், தஹ்மீத் என்ன அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளையும் அதிகமா சொல்லியிருக்காரே. முன்னாடி இறந்தாங்களே, அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாதுல உயிர் கொடுத்து இறந்தாங்களே, அவங்களை விட இவர் அதிகமா சொல்லி இருக்கிறாரு. அப்படி சொல்லியது மட்டும் இல்ல, அவர் முஃமினா அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒருத்தரா நீண்ட காலம் உயிரோடு இருந்திருக்காரு. அவங்களை விட இவர் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோடு இருந்திருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும்போது இவரை விட அல்லாஹ்வோட மிகச்சிறந்தவர் யார் இருக்க முடியும்? வேற யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து தெரியுது, முதல்ல இறந்தவங்க அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாதுல உயிர் கொடுத்து ஷஹீதானவங்களா இருந்தா கூட அவங்க கூட இந்த தஸ்பீஹ், தக்பீர், தஸ்பீஹ், தஹ்லீல், தஹ்மீத் சொன்னாரு இல்லையா, இவருக்கு பின்னாடிதான். அப்போ அப்படின்னா இவர் இந்த திக்ருகளை சொன்னதுனால அவங்க சொல்லாத நேரத்துல, ஏன்னா அவங்க இறந்துட்டாங்க, இப்ப அவங்க சொல்ல முடியாது, இவர் சொன்னதுனால இவருடைய அந்தஸ்து அல்லாஹ்வோட உயர்ந்துருச்சு. இதுக்கு இவர் ஜிஹாதுல ஷஹீதானவர் இல்ல, ஆனா அவங்களை விட, அந்த ஷஹீதானவங்களை விட இவர் முன்னாடி இருக்கார் சொர்க்கத்துல. சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய நன்மைய அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவரா, அல்லாஹ்வோட ரொம்ப சிறப்பிற்குரியவரா இருக்கிறவர் யாருன்னு கேட்டா ஷஹீதை விட இந்த திக்ருகளை அதிகம் சொன்னவங்க தான். யார் அதிகமா சுப்ஹானல்லாஹ் சொன்னாங்களோ, யார் அதிகமா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்களோ, யார் அதிகமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களோ, யார் அதிகமா அல்லாஹ் அக்பர் சொன்னாங்களோ, இவங்க தான் ஷஹீதுகளை விட அல்லாஹ்விடம் சொர்க்கத்துல முன்னாடி இருக்கிறவங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இது சொன்னதை அப்துல்லா இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு இது நமக்கு அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. அஹ்மதுல இமாம் அஹ்மத் அவங்களுடைய முஸ்னதுல 1401வது ஹதீஸாகவும், சஹீஹால இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் 654வது ஹதீஸா இது சஹீ உண்மையானது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்முடைய ஷேக் அப்துல் ரசாக் என்ன சொல்றாங்க படிப்போம். ஒருவர் நீண்ட நாள் உயிர் வாழ்ந்து அவருடைய செயல்பாடும் அழகியதாக இருந்து, ரொம்ப நாள் உயிரோடு இருக்காரு, நிறைய வருஷம், ஓகே, அதே தான் அவருடைய அமல்கள்லாம் அழகானதா இருக்கு, நல்ல அமல்கள் செய்யறாரு, சரியா, அழகா இருந்து அவருடைய நாவும், அவருடைய நாக்கு இருக்குதே அதுவும் திக்ரினால் நனைந்து கொண்டே இருந்தால், நாக்கு இருக்குது, நம்முடைய நாக்கு, நாவு. இந்த நாக்கு இப்ப நாம வந்து என்னது, நமக்கு நம்முடைய நாக்குல உமிழ்நீர் சலிவா, அது வந்து ஊறிக்கிட்டே இருக்குது. அதனாலதான் அது எப்பவுமே ஈரமா இருக்குது, இல்லாட்டி காஞ்சு போயிரும் இல்லையா? அப்போ சலிவா வந்து ஊறி அதனால நாக்கு அப்படி நனைஞ்சே இருக்கிற மாதிரி ஒருத்தருடைய நாக்கு வந்து சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர்ல அதிகமா நனைஞ்சே இருந்துச்சுன்னா, அதிகமா அவர் சொல்றாருன்னா அவர் பெரும் சிறப்பிற்குரியவர் என்று இந்த மேன்மைமிக்க நபிமொழியின் மூலம் தெரிய வருகிறது. அவர் அல்லாஹ்வோட ரொம்ப உயர்ந்தவர், சிறந்தவர் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் நமக்கு புரிய வச்சிருச்சு அப்படின்னு ஷேக் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஹதீஸ் மூலமா நாம ஒரு மிகப்பெரிய செய்தி தெரிஞ்சுக்கிறோம். என்ன தெரியுமா? முதல் விஷயம், ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாதுல ஷஹீதாகிறத விட அந்தஸ்து உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ்வோட அடையணும், சொர்க்கத்துல அவங்களையெல்லாம் விட முன்னாடி போய் நிக்கணும் அப்படின்னா அதிகமா நாம அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் அதிகம் அதிகம் சொல்லக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நான்கு வார்த்தைகள் சிறப்புகள்ல இந்த ஹதீஸை கொண்டு நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் இங்க நமக்கு அழகா இந்த ஹதீஸை வச்சு விளக்கி இருக்கிறாங்க. ஓகே, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா நாளைக்கு நாம திரும்ப நாளைக்கு சந்திப்போம். அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மது ஆத்தீப், முஹம்மது அனஸ், மரியம், முஆத் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தைசீரா எப்படி இருக்கீங்க? மரியம், முஆத் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வந்து லைன்ல வர்றது இல்லையே. அப்படி டைம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஹாலிடேஸ் எல்லாம் வந்துரும் இல்லையா? தவறமாங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, தைசீரா ரொம்ப நாள் ஆச்சு உங்களையும் பார்த்து. பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாங்க. அலிஃபா எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.